இந்த தவெக கட்சி அதிமுகவோட சேருமா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு. இந்த நிலையில கூட்டணி இன்னும் உறுதியாகாம தவெக தனிச்சே நின்றுட்டு இருக்காங்க. ஆனா பாஜக அதிமுக கூட்டணி இணைந்து இப்ப வரைக்கும் அரசியல் களம் பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தவெகவும் அதிமுகவும் இணையறதா ஒரு பேச்சுக்கள் சோசியல் மீடியால பேசப்பட்டுட்டே இருக்கு.
இப்போ என்னன்னா, இந்த சம்பவத்துக்கு பிறகும் கூட நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தும் கூட விஜய்க்கு வந்து அவருடைய ஆதரவாளர்களிடம் இருக்கக்கூடிய அந்த ஆதரவு குறைஞ்சிருச்சா அப்படின்னு பார்க்கும்போது அது குறையல.
நிச்சயமா இல்ல.
இப்போ அவ்வளவு தூரம் வந்து மக்களினுடைய ஆதரவை பெற்ற விஜய் வந்து இதற்கு பிறகாவது ஒரு பொறுப்போடு நடந்து கொள்ளணும். எனவே இவங்க வந்து அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சியோட இவங்க கூட்டணியில விஜய் போறாரு அப்படின்னா எல்லோருக்குமே தெரியும், நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுரும். அதுல
தான் தான் முதல்வர் வேட்பாளர்னு எடப்பாடி அவர்களும் சொல்றாரு, விஜய் அவர்களும் தான் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் வேட்பாளர்னு சொல்றாரு. அப்ப இருவரும் இணையும் பொழுது முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதனால சாத்தியக்கூறுகள் இருக்கு அதுக்கு.
அதாவது விஜய் வந்து நிச்சயமாக விட்டு கொடுக்கணும். ஏன்னா அப்ப அந்த கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்போடு இருக்கு. அவர் வந்து முதலமைச்சர் பதவி விட்டு கொடுக்கறத மக்களே முதல் ஏத்துக்க மாட்டாங்க.
திமுக கூட்டணி தான் வந்து இருக்கிறதுல பெரிய ரொம்ப வலுவான கூட்டணி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்த கூட்டணிக்குள்ளேயும் நிறைய குழப்பங்கள் இருக்கு. அதை ஊடகங்கள் பேச மறுக்கிறாங்கன்ற ஒரு விமர்சனமும் இருக்கு.
காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் எப்போதுமே இணக்கமான சூழல் எப்போதுமே இருந்தது இல்லை. ஆனால் காங்கிரஸிடமிருந்து தான் திமுக அதிகாரத்தை கைப்பற்றினாங்க. திமுகவின் தலைவர்கள் எப்பெல்லாம் சிறைக்கு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில தான் போவாங்க. காங்கிரஸும் மத்திய ஏஜென்சியில வைத்து திமுகவை கடுமையாக மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் திரு இஸ்மாயில் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் பவித்ரா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி அதிமுகவோட கூட்டணி யாரோட அமையும் சொல்லிட்டு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில என்டிஏ கூட்டணிக்குள்ள அதிமுக தங்களை இணைச்சுக்கிட்டாங்க. இதற்கப்புறமா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோடைய வளர்ச்சியும் பெரிய அளவுல இருக்கிறதுனால இந்த தவெக கட்சி அதிமுகவோட சேருமா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு. இந்த நிலையில கூட்டணி இன்னும் உறுதியாகாம தவெக தனிச்சே நின்றுட்டு இருக்காங்க. ஆனா பாஜக அதிமுக கூட்டணி இணைந்து இப்ப வரைக்கும் அரசியல் களம் பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தவெகவும் அதிமுகவும் இணையறதா ஒரு பேச்சுக்கள் சோசியல் மீடியால பேசப்பட்டுட்டே இருக்கு. இதற்கு டிடிவி தினகரன் அவர்களும் ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணி இணைஞ்சிருச்சுன்னா பாஜகவை அதிமுக கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். இது குறித்து உங்களோட பார்வை?
நிறைய கேள்வியை வந்து ஒரே இதாக கேட்டீங்க. அதாவது இப்போ நான் அண்மையில் நடந்த கரூரில் நடந்த விஷயத்தை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதில் வந்து தவெகவுக்கு விஜய்க்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதை அந்த சம்பவம் வந்து காட்டியிருக்கு. அதில் ஏற்பட்ட அந்த உயிரிழப்புகள் எதை காட்டுது அப்படின்னு பார்க்கும்போது விஜய் அவர்களுக்கு இன்னும் அரசியல் அனுபவம் தேவை அப்படிங்கிற விஷயத்த அந்த சம்பவம் வந்து காட்டியிருக்கு. இப்போ என்னென்னா, இந்த சம்பவத்துக்கு பிறகும் கூட நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தும் கூட விஜய்க்கு வந்து அவருடைய ஆதரவாளர்களிடம் இருக்கக்கூடிய அந்த ஆதரவு குறைஞ்சிருச்சா அப்படின்னு பார்க்கும்போது அது குறையல.
நிச்சயமா இல்ல.
அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அது. அப்போ அவ்வளவு தூரம் வந்து மக்களினுடைய ஆதரவை பெற்ற விஜய் வந்து இதற்கு பிறகாவது ஒரு பொறுப்போடு நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. அவர் இவ்வளோ நாள் அவருடைய அந்த நடவடிக்கைகளில் இப்போ தனிப்பட்ட முறையில் இப்போ எனக்கெல்லாம் பெருசாக உடன்பாடே கிடையாது. இவ்வளவு மக்கள் வெறித்தனமாக அவரை ஆதரிக்கிறாங்க, ஆனால் அவர் வந்து மக்களை நோக்கி அப்படி இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி இல்லை. இதற்கு பிறகாவது அவர் வந்து தன்னை வந்து திருத்தி கொள்ளணும், கட்சியை வந்து மறுகட்டமைப்பு செஞ்சு அந்த மாதிரி விஷயங்களை அவர் பண்ணணும் ஒன்று. அடுத்ததாக இப்போ வந்து அவர் என்ன, அவர் தனிச்சு வந்து செய்ய முடியாது, தனிச்சு வந்து ஒரு கூட்டத்தையே அவரால் நடத்த முடியல, பெரிய விபரீதமாக போயிடுச்சு. இப்போ அவருக்கு இருக்கிற ஆப்ஷன் என்னென்னா கூட்டணி தான். ஒரு அனுபவம் வாய்ந்த கட்சியோடு அவர் கூட்டணி வச்சாருன்னு சொன்னால் ஓரளவுக்கு அவர் வந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து அவர் தப்பிச்சுக்கலாம், ஓரளவுக்கு அவர் அந்த அனுபவத்தை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்மளை நம்ம ஒரு நம்ம ஒரு செய்தி நிறுவனத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அங்கே போய் சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக்கிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு பிறகு தான் நாம் வந்து ஒரு முழுமையான ஒரு மீடியா பர்சன் ஆக முடியும். அதே போல் ஒரு அரசியலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாரு அப்படின்னா அதை கற்றுக்கிறதுக்கு அவருக்கு நிச்சயமாக ஆசிரியர்கள் வேணும், அது அவரை வழிநடத்துவதற்கான ஒரு டீம் வேணும். எந்த அனுபவம் இல்லாதவர்கள், புஸ்ஸி ஆனந்த், அதே போல் ஆதவ் அர்ஜுனா, இவங்கெல்லாம் சின்ன சின்ன அனுபவங்கள் அரசியலில் பெற்றிருந்தாலும் கூட ஒரு பெரிய விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த மாஸ் அப்படிங்கிறத முறையாக வழிநடத்தி கொண்டு போகிற அளவுக்கு அவர்களுக்கு அனுபவம் இல்லை. அதை தான் அந்த சம்பவங்கள் காட்டுச்சு. எனவே இவங்க வந்து அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சியோட இவங்க கூட்டணியில் விஜய் போறாரு அப்படின்னா எல்லோருக்குமே தெரியும், நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுரும், அதில் எந்த சந்தேகமும் யாருக்குமே இருக்க முடியாது. இப்போ விஜய்க்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குது, அதிமுகவுக்கு ஒரு பெரிய பேஸ் இருக்குது. ரெண்டு பேரும் சேரும்போது நிச்சயமாக பெரிய மிகப்பெரிய அளவில் அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து எல்லோருக்குமே தெரிந்த ஒரு ரகசியம், அவ்வளோதான். அதே ஆனால் விஜய் வந்து அதற்கு சம்மதிப்பாரா அப்படிங்கிறது இவ்வளோ நாள் டவுட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த சம்பவங்களுக்கு பிறகு வந்து அவருக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம உணர்ந்துக்க முடியுது.
ஆனா அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா சார்? ஏன்னா ரெண்டு கட்சி தலைவர்களுமே வந்து தான் தான் முதல்வர் வேட்பாளர்னு எடப்பாடி அவர்களும் சொல்றாரு, விஜய் அவர்களும் தான் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் வேட்பாளர்னு சொல்றாரு. அப்ப இருவரும் இணையும் பொழுது முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதனால சாத்தியக்கூறுகள் இருக்கு அதுக்கு.
அதுதான், அதாவது விஜய் வந்து நிச்சயமாக விட்டு கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து அவருக்கு பெரிய பேஸ் இருக்கலாம், பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஆடியன்ஸ் வந்து அவருக்கு இருக்கலாம், ரசிகர்கள் இருக்கலாம், தொண்டர்கள் இருக்கலாம். ஆனால் அதை ஆட்சி அமைப்பதற்கு போதுமான அளவாக இல்லை. அவர் அதிகபட்சம் பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்குகளை வாங்குவார், அதில் மாற்று கருத்து இல்லை. அது ஒரு பெரிய விஷயம், தமிழ்நாட்டு அரசியலில் வந்து மிகப்பெரிய விஷயம். பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்குகள் வாங்குறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ அந்த அவருக்கு அவருக்கு அந்த ஆதரவு இருக்குது அப்படிங்கும்போது அவர் வந்து அதை வந்து முழுமைப்படுத்தணும், அதை கரெக்டாக அந்த வாக்குகள் வீணாகாமல் இருக்கணும்னா நிச்சயமாக விஜய் கூட்டணிக்கு போய் தான் ஆகணும், அவர் சமரசம் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அதிமுக அப்படிங்கிறது அது ஒரு மிகப்பெரிய கட்சி, மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட இருபது கடைசியாக நடந்த நா நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய ரோலே இல்லை அங்கே.
மத்தியில் யார் வரப்போறா, மோடியா இல்லை ராகுல் காந்தி, அதற்கான தேர்தல். அந்த தேர்தலிலே எடப்பாடி இருபத்தி மூன்று பெர்சன்டேஜ் வாக்குகளை வாங்கி காட்டியிருக்கிறார். அப்போ அந்த கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்போடு இருக்குது. அவர் வந்து முதலமைச்சர் பதவி விட்டு கொடுக்கறத மக்களே முதல் ஏற்றுக்க மாட்டாங்க, அந்த கட்சி தொண்டர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ தான் அவர் வந்து அவ்வளோ நீண்ட அனுபவம் படைத்தவர். அவர் வந்து இப்போ வரக்கூடிய விஜய்கிட்ட போய் நீங்கள் முதலமைச்சர், நாங்கள் உங்களுக்கு பின்னாடி இருக்கிறோங்கிறத யாருமே மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ அந்த பதினஞ்சு பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா விஜய்க்கு, அதை தவிர்த்து விட்டு மீதி எண்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் வெளியில் மக்கள் இருக்காங்க.
அப்ப துணை முதல்வர்
அவங்க ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் அந்த கூட்டணி வெற்றி பெறும். இப்போ எடப்பாடியே ஏற்றுக்கிறாருன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு, சரி விஜய்க்கு வாக்கு இருக்குது ஏற்றுக்குவோம், நீங்கள் தான் முதலமைச்சர், நான் வேணா துணை முதலமைச்சர் ஏதாவது ஒன்று சொல்லி ஏற்றுக்கிறாருனாலும் மக்கள் ஏற்றுக்கணும்ல, அந்த கட்சியினர் முதல் ஏற்றுக்கணும்ல, அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர். அந்த கட்சி விஜய் கட்சியை விட அது ஒரு பெரிய கட்சி. விஜய் மாதிரி ரசிகர்கள் வேணால் எடப்பாடிக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வந்து இப்போ அது வந்து ஒரு எஸ்டபிளிஷான ஒரு பெரிய கட்சி. எனவே வந்து அவன் அந்த தலைமையை தான் விஜய் ஏற்றுக்கிட்டார் தான் அது சரியாக வரும், மக்களும் அதை தான் ஏற்றுக்குவாங்க. இவர் வந்து எடுத்துட்டு இப்போ இப்போ ஆந்திராவில் நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு தான் அங்கே முதலமைச்சராக இருக்கிறார். துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு ஒரு பேர் என்ன, நடிகர் பவர் ஸ்டார் பவன் கல்யாண்.
பவன் கல்யாண்.
இப்போ அவருக்கு வந்து அங்கே விஜய் மாதிரி இங்கே எப்படியோ அதே மாதிரி அங்கே அவருக்கு பெரிய ரசிகர்கள் இருக்கிறாங்க, ஜாதி சப்போர்ட்டும் அவருக்கு இருக்குது. ஆனால் அவர் எடுத்தோன்னே நான் முதலமைச்சர்னு சொல்லவே இல்லை. அப்படி சொல்லி சொன்னார், சொல்லி அவர்கள் மக்கள் ஏற்றுக்கல அவரை. அதனால் அவர் என்ன செஞ்சிட்டார், திரும்பவும் வந்து அவர் கூட்டணி தான் போயிருக்கிறார். அதே போல் விஜய் வந்து இன்னைக்கு பார்த்துட்டாரு, இந்த இந்த கரூர் விஷயத்திலே அவர் பார்த்துருப்பார், நமக்கு இன்னும் அனுபவம் வேணும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிருப்பார். எனவே அதிமுக கூட அவர் போனார் அப்படின்னா அது வந்து அதிமுகவுக்கும் ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும், தாவேக்காவுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அதற்கு பிறகு அவருடைய பலத்தை அவர் நிரூபித்து காட்டலாம். விஜய் அவர் ஒரு குறிப்பிடத்தக்க எம்எல்ஏக்கள் வந்துட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு அவர் வந்து தன்னுடைய தனியாக நின்று அவர் பண்ணலாம். பட் இப்போ வந்து அவரை அதிமுகவினர் ஏற்றுக்குவாங்களா, எடப்பாடி முதலமைச்சராக ஏற்றுக்குவாங்களான்னு ஏற்றுக்க மாட்டாங்க. கூட்டணிக்கு வேணால் ஏற்றுக்குவாங்க. எடப்பாடியே வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்கிறார், தவெக கொடிகள் வந்து அவருடைய கூட்டங்களில் பறக்க விடப்படுது, தவெக தொண்டர்கள் வந்து கலந்துருக்கிறாங்க. இன்றைக்கு கூட ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு செய்தி தொகுப்பை போட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த தவெக கொடியோடு வந்தவர்கள்ட்ட போய் புதிய தலைமுறை தொலைக்காட்சி போய் பேட்டி எடுக்கும்போது அவங்களே வந்து தங்களை வந்து நாங்கள் தவெக தான், நாங்கள் அதிமுக கிடையாது, உறுப்பினர் அடையாள அட்டையை காட்டுறாங்க, என்ன பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் எடப்பாடி கூட சேர்ந்துருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. நிறைய இடங்கள்ல இப்போ தவெக கொடியோட போகிறாங்க. இப்போ விஜயும் அதை அப்ஜெக்ஷன் பண்ணலை, அதையும் நம்ம கவனிக்கணும். விஜயோ அல்லது கட்சியை சேர்ந்தவர்களோ நீங்கள் எடப்பாடி கூட்டத்துக்கு கொடியோடு யாரும் போகக்கூடாது, அல்லது போகிறவர்கள் எங்கள் கட்சிக்காரங்க கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லவும் இல்லை. அப்போ என்னன்னா ஒரு சிக்னல் வந்து தவெக தரப்புலையும் கொடுத்துருக்குறாங்க, அதே மாதிரி எடப்பாடியும் அதை வந்து ஆதரிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்.
மௌனம் சம்மதத்திற்கு அடையாளம் என்ற மாதிரி.
அடுத்ததாக நீங்கள் டிடிவி தினகரன் அவர்களை பற்றி கேட்டீங்க. இதில் டிடிவி தினகரனுக்கு என்ன நஷ்டம்? தாவேக்காவும் அதிமுகவும் சேர்றாங்க, பிஜேபி வெளியே போகிறாங்க அப்படின்னா இதில் டிடிவி தினகரனுக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகுது? அப்போ டிடிவி தினகரன் வந்து எவ்வளோ முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறாருன்னு பாருங்க. ஒரு பக்கம் என்ன சொல்கிறாரு, எடப்பாடி யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, எடப்பாடி புறக்கணிப்பாங்கன்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர போகிறாங்க, கூட்டணி சேர்ந்தால் பிஜேபி வெளியில் தள்ளிடுவாங்க அப்படிங்கிறாரு. பிஜேபி வெளியில் தள்ளினாலும் இவருக்கு என்ன நஷ்டம் இருக்குது? அப்போ எடப் டிடிவி வந்து புறக்கணிக்கப்பட்டுட்டாரு. இன்று வந்து எந்த விதமான ஆதரவும் இல்லாத ஒரு நிலையில் வந்து அவர் இருக்கிறார். அதனால் எதை வேணாலும் அவர் வந்து பேசுவார்.
இப்போ முதலமைச்சர் வேட்பாளரா ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்ப துணை முதல்வரா இந்த கூட்டணி ஒரு வேளை அமைந்தால் துணை முதல்வரா விஜய் அவர்களை அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கா சார்?
அதை அதிமுக தான் அதை வந்து முடிவு செய்யணும். நம்ம ஒரு பார்வையாளராக என்னென்னா அவருக்கு அதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதை வந்து அதிமுகவினர் ஒப்புக்கொண்டு அதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவருக்கு அதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லைங்கிறதான் அதிமுகவோட ஸ்டாண்டு. ஏற்கனவே வந்து அமித்ஷா வந்து இரண்டு முறை சொல்கிறாரு, ஆட்சி அதிகாரத்தில் பாஜக பங்கு பெறும்னு இரண்டு முறை அமித்ஷா சொல்கிறாரு. ஆனால் அதை வந்து நிராகரித்து அதனை அதனை எதிர்த்து எடப்பாடி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறார், பேசியிருக்கிறார். அப்போ அதிமுகவின் அஃபிஷியல் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது யாருக்குமே ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கிறது கிடையாது அப்படிங்கிறது தான் இப்போது வரைக்கும் அஃபிஷியல் ஸ்டாண்டு. பட் வந்து பிஜேபியை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னால் அதிமுக விழுகிற ஓட்டும் விழுகாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால எடப்பாடி ஒருவேளை அப்படி சொல்லியிருக்கலாம். அதே நேரம் விஜய் வந்தாங்கன்னா விஜயை வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்க, ஆட்சி அதிகாரத்தில் அவருக்கு பங்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு ஒருவேளை அதிமுக வரலாம்னு நான் நினைக்கிறேன். அப்படி வந்தால் விஜய்க்கு சொல்வது போல துணை முதலமைச்சர் கூட கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்க சூழல்ல மறுபக்கம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி தான் வந்து இருக்கிறதுல பெரிய ரொம்ப வலுவான கூட்டணி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்த கூட்டணிக்குள்ளேயும் நிறைய குழப்பங்கள் இருக்கு, அதை ஊடகங்கள் பேச மறுக்கிறாங்கன்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. காங்கிரஸ் திமுக கூட்டணியில பல பிரச்சனை இருக்கிறதாவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த நிலையில உதயநிதி அவர்கள், துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஒரு விழாவில பேசும் பொழுது எப்பொழுதுமே எங்க கூட கை துணை நிற்கும், கையை நாங்க எப்போதுமே விட மாட்டோம் அப்படின்னு காங்கிரசாரை குறிப்பிட்டு பேசுறாங்க. அவர் பேசின அடுத்த நிமிஷம் ஐ பெரியசாமி அவர்கள் வந்து பேசும் பொழுது காங்கிரசினார் எப் காங்கிரசார் எப்பொழுதுமே வந்து வசதி படைத்தவர்களோட வீட்டு விசேஷங்களுக்கு தான் போவாங்க அப்படின்னு முன்னுக்கு பின் முரணா பேசுறாங்க. அப்போ இதற்கு பதிலடி கொடுக்கிற ப சிதம்பரம் அவர்கள் இதற்கு வந்து ரப்பீஷ் அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறதையும் நம்ம பாக்குறோம். அப்போ இவங்களுக்குள்ள இருக்க அந்த கூட்டணி குழப்பம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது குறித்து.
காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் எப்போதுமே இணக்கமான சூழல் எப்போதுமே இருந்ததில்லை. ஏன்னா காங்கிரஸிடமிருந்து தான் திமுக அதிகாரத்தை கைப்பற்றினாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா காங்கிரஸால் ஆட்சிக்கே வர முடியல. தொடர்ந்து வந்து திமுக வந்து காங்கிரஸை வந்து அடக்கி அப்படியே அவங்களோட கூட்டணியை வைத்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அதனால காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இடையில எப்போதுமே இணக்கம் இருந்ததில்லை. எந்த அளவுக்கு அப்படின்னா, தங்கபாலு ரெண்டாயிரத்தி பத்தில் தங்கபாலு அவர்கள் வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தபோது ஒரு ப்ரெஸ் மீட்டு காங்கிரஸ் அலுவலகத்தில் நடத்தினாங்க. நான் ஒரு செய்தியாளராக போய் கூட அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்டேன். அதாவது காங்கிரஸும் திமுக இடையில அப்போது நிறைய பிரச்சனை இருந்தது. அப்போ அதை பற்றிலாம் கேட்கும்போது அவர் ரொம்ப டென்ஷன் ஆகி பேசினார்னு வைங்களேன். ஏன்னா தொடர்ந்து காங்கிரஸும் திமுகவுக்கும் இணக்கமான சூழல் எப்போதுமே இருந்ததில்லை. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தோம், அதனால் எங்களுக்கு வந்து நிறைய சீட்டுகளை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னா, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் ஜஸ்ட் ஒரு பேனர் தான்.
தேய்ந்து வரும் கட்சியா மாறிடுச்சு.
ஆமாம், தொடர்ந்து அது வந்து ஒரு லீகசி, காங்கிரஸ் இந்த கை சின்னம் அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து இவங்க தலைவரே தேவையில்லை, காங்கிரஸ் கட்சிக்கு தலைவரும் தேவையில்லை, தொண்டர்களும் தேவையில்லை. எலெக்ஷன் வந்துச்சுன்னா மக்கள் வந்து மேலே வந்து காங்கிரஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இங்கே ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதான். காங்கிரஸ் கட்சிக்கு நிர்வாகமே தமிழ்நாட்டில் தேவையில்லைன்னு வைங்களேன். அவ்வளோ பலவீனமான நிலையில தான் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் இவங்க என்ன செய்யறதுன்னா, திமுகவிடம் போய் வந்து அதிக சீட்டுகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. திமுக வந்து என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு சீட்டுகளை கொடுக்குறாங்க. கொடுத்தா வந்து அவங்க அதில் தோல்வி அடைஞ்சிடுறாங்க. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், அந்த குறிப்பிட்ட சின்னங்களை தவிர்த்துட்டு வேற எதுவும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. எப்படி தாமரைக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி தான் கை சின்னத்தையும் பெருசாக விரும்புறது இல்லை. சில மாவட்டங்கள் நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாதிரி உள்ள சில மாவட்டங்களை தவிர்த்து விட்டு, இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா காங்கிரஸ் திருப்பூர், கோயம்புத்தூர் இதை தவிர்த்து விட்டு காங்கிரஸுக்கு எங்கேயும் அந்த சின்னத்துக்கு மக்கள் வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை. அதனால தொடர்ந்து அறுபது அறுபத்தி மூணு எம்எல்ஏ சீட் வாங்குறாங்க. அதில் பாதி முக்கால்வாசி தோத்துடுறாங்க. எம்பி சீட்டு வாங்கினா, அதாவது பாருங்க, பிஜேபி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரே ஒரு சீட்டு தான் இவங்க ஜெயிக்கிறாங்க, அதிமுக கூட்டணி. யார்? ஓபிஎஸ் மகன் வந்து ஜெயிக்கிறாரு. அங்கே யார் அவர்கிட்ட தோல் தோல்வி அடைஞ்சது யாருன்னா காங்கிரஸ் இளங்கோவன். சென்னையில் வந்து இரநூறு வார்டு இருக்குது, ஒரே ஒரு பிஜேபிக்கு ஒரே ஒரு பெண் தான் கவுன்சிலர் இருக்கிறாங்க. அங்கே எப்படி அவங்க ஜெயிச்சாங்கன்னா அங்கே எதிர்த்து போட்டிட்டது காங்கிரஸ். அப்போ காங்கிரஸை வந்து மக்கள் ஏற்றுக்கவே இல்லை தமிழ்நாட்டில். இப்போ இவங்க போய் அதிகமான சீட்டுகளை கேட்பது வந்து இயல்பாகவே க திமுக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பட் வேற வழியே இல்லாமல் ரெண்டு பேரும் தொடர்ந்து கூட்டணியில் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. எனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான உறவுங்கிறது ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது மேலே திமுகவினுடைய அலுவலகத்தில் மேலே வந்து சிபிஐ ரைடு நடந்துட்டு இருக்கு, கீழே வந்து கூட்டணி பேசிகிட்டு இருந்தாங்க கடந்த தேர்தலின் போது. அந்த அளவுக்கு வந்து இப்போ எப்படி பிஜேபி மத்திய ஏஜென்சிகளை வச்சு மிரட்டுறாங்கன்னு நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி காங்கிரஸும் மத்திய ஏஜென்சிகளை வைத்து திமுகவை கடுமையாக மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா திமுகவின் தலைவர்கள் எப்பெல்லாம் சிறைக்கு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில் தான் போவாங்க. மு க ஸ்டாலினை எடுத்துக்கோங்க, மிசா சட்டத்தில் யார் உள்ள தள்ளினது? இந்திரா காந்தி, சரிங்களா? அதே போல் வந்து கலைஞரை வந்து தமிழ்நாட்டில் தான் ஜெயலலிதா அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அதோட மத்தியில் பிஜேபி கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோன்னே அவர் வந்து அங்கே விடுதலையாகிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கனிமொழி ஆராசா டூ ஜி விவகாரம், அதில் யார் அரெஸ்ட் பண்ணது அவங்கள? இதே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். எனவே காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் வந்து எப்போதுமே ஒரு மியூச்சுவல் இது வந்து இருந்ததே இல்லை. பிஜேபியோட இணக்கமாக இருப்பாங்க. வெளியில தான் பிஜேபி எதிரி அப்படி இப்படிலாம் சொல்லலாம் கூட, உள்ளுக்குள்ளே பிஜேபிக்கும் திமுகவுக்கும் தான் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கும். காங்கிரஸும் திமுகவுக்கும் வந்து வேற வழியே இல்லை. ஐடியாலஜி அடிப்படையில் இங்கே வந்து அப்படி கட்டமைக்கப்பட்டுருச்சு. இப்போ காங்கிரஸுக்கு சிறுபான்மையினர் வாக்களிப்பாங்க, தலித்துகள் வாக்களிப்பாங்கன்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அதே போல் திமுக வாக்காளர்களும் அவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா பலமாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வழியே இல்லாமல் இந்த கூட்டணி தொடர்ந்து கொண்டு இருக்கு. இன்றைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு எனக்கு தெரிஞ்சு இவருன்னு நினைக்கிறேன், நம்ம மாணிக்கம் தாக்கூர்னு நினைக்கிறேன், அவர் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் மு போதிய அளவுக்கு தியாகம் செஞ்சுட்டோம், இதற்கு பிறகு நாங்கள் வந்து தனிச்சு நிற்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து எப்போவுமே அவங்க ஒரு ஒரு குதிரையை தேடிட்டு இருக்கிறாங்க. விஜய் வரமாட்டோம், விஜய் ஏற்கனவே அவங்க தொடர்ந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, விஜய் வந்தாருன்னா அவரு பின்னாடி சவாரி பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில் திமுகவுக்கு மட்டும்தான் ஒரு இருபது பர்சன்டேஜ் வாக்குகள் இருக்குது. அதை தவிர்த்து விட்டு யாருக்குமே வந்து இரட்டை படை வாக்குகள் எந்த கட்சிக்கும் இல்லை. காங்கிரஸுக்கு மீறினா ஒரு நாலு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் காங்கிரஸ் யார் கூட சேர்ந்தாலும் தனிச்சு எதுவுமே செய்ய முடியாது. விஜய் கூடயே சேர்ந்தாலும் கூட பெருசாக ஆட்சி அமைக்க முடியாது. அதே போல் தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில் ஒரு பெரிய கட்சியாக திமுக இருக்கிறதுனால வேற வழியே இல்லாமல் அந்த கூட்டணி அப்படிங்கிற தொடர்ந்து கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
தமிழக அரசியல் களம் குறித்த பல தகவல்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.